தலைமைச் செயலக ஊழியர்களுடன் சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினை கொண்டாடி சிறப்பிக்க இதோ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் உயர்த்தி பிடிக்கப்படும் சமத்துவத்தின் உயிரோட்டமான சின்னம் இது சமத்துவ பொங்கல் விழா. சாதி மத பேத இன்றி அனைவரும் ஒரே பானையில் பொங்கலிட்டு கொண்டாடும் சமத்துவ பொங்கலாக இவ்விழாவினை கொண்டாடி சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் நலன் காக்கும் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதோ வரவேற்புடன் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் திருநாள் என்பது தமிழர்கள் அனைவருக்குமான திருநாள். அதில் சாதி பேதம் கிடையாது, மத வேறுபாடுகள் கிடையாது என்பதை உரை.
வேறுபாடுகள் கிடையாது என்பதை உரைத்தவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தலைமை செயலக ஊழியர்களுடன் சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாட வருகை தந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருநாள் தமிழ்நாடு முழுவதும் இந்த சமத்துவ உணர்வு பொங்கி வருகிறது. வீடுகளிலும் அலுவலகங்களிலும் கிராமங்களிலும் கல்லூரிகளிலும் சமத்துவ பொங்கல் பொங்கட்டும் என வாழ்த்தி இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறினை கொண்டாட வருகை தரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் வருகை தருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அரசு ஊழியர்களின் நலன் காக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், என்றும் மக்களுடன் மக்களாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் என செயல்படும் தலைவர் இன்று நம் அனைவரையும் இணைத்து சமத்துவ பொங்கலாக கொண்டாடச் செய்திருக்கிறார்கள். இந்த சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள், மதிப்பிற்குரிய அனைத்து அலுவலர்களையும் பணிவன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
பொங்கல் திருநாள் என்பது தமிழர்கள் அனைவருக்குமான திருவிழா. அதில் சாதி பேதம் கிடையாது, மத வேறுபாடுகள் கிடையாது என உரைத்து தைப்பொங்கல் திருநாளை சமத்துவ பொங்கலாக கொண்டாடச் செய்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற இலக்கை நோக்கி சமத்துவ நிலையை அனைவரும் அடைந்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய திராவிட மாடல் அரசு பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உழைத்துக் கொண்டிருக்கிறது. உழைத்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் நாங்கள் மட்டுமல்ல, நீங்களும் சேர்ந்துதான் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தலைமை செயலகத்திலிருந்து நீங்கள் எல்லாம் நேரம் காலம் பார்க்காமல் உழைத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களோடு இந்த பொங்கலை கொண்டாடுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களிலும் உங்களுடைய இல்லங்களிலும் பொங்கட்டும் பொங்கட்டும் என்று இந்த இனிய நேரத்தில் எடுத்து சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபது ஆண்டுகால நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தினை பொங்கலுக்கு பரிசாக தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் பொங்கல் பானையில் சமத்துவ பொங்கலின் பொங்கலை இட்டு தற்போது இந்த சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடுகின்றனர் தலைமை செயலக ஊழியர்களுடன்.
தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலக ஊழியர்களுக்கு பொங்கல் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சாதி மதம் கடந்து ஒரே பானையில் பொங்கும் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய் அனைவரும் ஒன்று கூடும் தமிழர் திருநாள். இதனை சமத்துவ பொங்கலாக கொண்டாடி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தலைமைச் செயலக ஊழியர்கள் அனைவரையும் நேரடியாக சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் சமத்துவ பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
தலைமைச் செயலக ஊழியர்களுக்கு நேரடியாக சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் சமத்துவ பொங்கல் திருநாளுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். நாம் அனைவரும் பெருமை கொள்ளத்தக்க தருணமாக இந்த தருணம் மாறி இருக்கிறது.
சாதி, மதம், இனம் பேதமின்றி அனைவரும் ஒரே பானையில் பொங்கல் வைத்து ஒன்றாக இணைந்து உண்ணும் திருவிழா இந்த சமத்துவ பொங்கல் விழா. தலைமைச் செயலக ஊழியர்களுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். உங்களுக்காகவும் பொங்கல் இங்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் சென்று உங்களுக்கான பொங்கலை பெற்றுக்கொள்ள பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய இடங்களில் சமத்துவ பொங்கல் விழாவினை ஒட்டி இங்கு பொங்கல் வழங்கப்படுகிறது. அனைவரும் இணைந்து ஒன்றாக சமத்துவ பொங்கலிட்டு உண்ணும் திருவிழாவாக இந்த விழாவில் பங்கேற்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திராவிட மாடல் அரசின் சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை உலகிற்கு உணர்த்தும் திருவிழாவாக இந்த திருவிழா சமத்துவ பொங்கல் விழா.
இந்த இனிய தருணத்தில் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த இனிய விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். பொங்கல் வந்து தமிழர்களின் தலையாய பண்டிகையாகும். சாதி, மதம் இதெல்லாம் கடந்து ஒரு இனமாக நாம் கொண்டாடும் இந்த பண்டிகை பொங்கல். தை பிறக்கும் முன்னே தமிழ்நாட்டு மக்களுக்கு பல இனிப்பான செய்திகளை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு, தமிழ்நாடு அஷோர்டு பென்ஷன் ஸ்கீம், இதுபோல பற்பல இனிப்பான அறிவிப்புகளை வழங்கியுள்ளார்கள். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முதல் முறையாக நமது தமிழ்நாடு தலைமைச் செயலக சரித்திரத்தில் நம்மளுடன் இந்த பொங்கல் விழாவை கொண்டாட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதற்காக உங்கள் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடன் வருகை தந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.